பேர் இது வந்து
இவ்வளோ நாள் எனக்காக எதுவும் கேட்டதில்லை. இப்போ இரு.
அது லைவாக பேஸ் பண்ணுறோம், இது பண்ணுறோன்னா இது வந்து கிருஷ்ணா ஹெர்பல் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் ஏறி நிறைய ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு.
எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களாண்ணா?
ஹார்ட் டிசீஸ்லாம் பயங்கரமாக வந்துட்டுருக்கு கொலஸ்ட்ரால்னால.
என்ன ரொம்ப இந்த பக்கம் வந்துட்டேன்னு. எனக்காக இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டீங்களாண்ணா?
அதுதான் கொலஸ்ட்ரால் கேப். ஸோ ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மருந்து.
நான் போய் இந்த பக்கம் அந்த பக்கம்
நிறையா வந்து ஹார்ட் அட்டாக் வர வருது. எதனாலன்னா
சரி, நான்
இதயத்துக்கு போகிற வால்வில் வந்து கொலஸ்ட்ரால் அடைச்சிக்குது.
அவனை மட்டும் நான் தொட்டில் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
அதை அடைச்சதுனால அந்த பிளட்டு சர்க்குலேஷன் ஆகாது, ஹார்ட் அட்டாக் வருது.
சாகும்போது உன்னை காப்பாற்ற வேண்டியதா
ஸோ அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு இந்த மருந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாருமே எடுத்துக்கலாம்.
சேப்பேட்லயா இருக்கீங்க?
பாருங்கள், இதில் வந்து முந்நூறு எம்எல் சாரி முப்பது எம்எல் எடுத்து அப்படியே குடிச்சிருங்க.
முடி வரைக்குதுதான்.
நல்லா ஷேக் பண்ணணும்.
அவன் எவ்வளவு தேறானோ அவ்வளவு பேசிடு பைத்தியக்காரன்.
ஆக்சுவலி இதை வந்து வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்.
வருண்,
நம்ம சாப்பிட்டுங்க, அதனால் நாளைக்கு குடிக்க போகிறாங்க.
தெரியாம உங்களை நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன் வருண், என்ன மன்னிச்சிருங்க.
ஓகேங்களா? நாளைக்கு குடிக்கும் போது ஒரு வீடியோ போடுறேங்க. அதாவது ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கும், தடுக்கும் cholesterol care.
பயப்படக்கூடாது சிட்டு.
Okay, bye, see you. Cut பண்ணி.